மே இருபது இன்று தமிழ் தேசிய பெருந்தலைவர் திராவிட பேரொழி புரட்சியாளர் அம்பேத்கருக்கு முன்னோடியாக இருந்து நம்மையெல்லாம் கை மகத்தான பெருந்தலைவர் பண்டிதர் அயோத்திதாசருக்கு இன்று பிறந்த விழா இந்த பிறந்த அந்த மாமனிதருக்கு தலைவர் எழுச்சி தமிழர்களின் சார்பாக தலைமையகத்தின் சார்பாக லட்சோப்பு லட்சம் விடுதலை சிறுத்தைகளின் சார்பாக எமது செம்பார்ந்த புகழ் வணக்கத்தையும் வீர வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறோம் அவரின் நிலை விடுதலை சிறுத்தைக்காக போற்றுகிற வகையில் தலைவரின் சார்பாக இப்பொழுது தலைமையகத்தின் சார்பாக அவருக்கு மாலை அணியப்படுகிறது தலைமை நிலை செயலாளர் பாலசிங் அவர்கள் மாலை அணிவார் Sari பெரும்

ரெண்டு <laughs> வரலாற்றை என்கின்ற அடிப்படையில் அயோத்தாசரை நாம் கவனிக்க வேண்டும் அயோத்திதாசன் தேசியத்திற்கு நான் முன்னோடி இருப்பதை ஏற்றுக் கொள்ள மறுக்கக்கூடிய காலமாக இருக்கின்றது அயோத்தாசன் குடும்பத்தை பொறுத்தவரை அவர் தாத்தா ரங்கசாமி அவர்கள் பிள்ளையர் காலத்திலே திருக்குறளாக இருக்கட்டும் நாவடி நாவலாக இருக்கட்டும் அந்த நூல்கள் இன்று எல்லோர் பெயரும் கிடைத்திருக்கிறது என்று சொன்னால் அது அயோத்திதாசன் தாத்தா கந்தசாமி அவர்கள் வெள்ளையிலும் கொடுக்கப்பட்ட பிறகு இன்றைய திருக்குறள் எல்லாம் நம் பெயர் கிடைத்திருக்கிறது ஆக அயோத்திதாசன் மட்டுமல்லாமல் அயோத்திதாசரின் குடும்பமே தமிழ் சமூகத்தின் தமிழ் சூழலை வெளியுறவு எடுத்து காட்டுகின்றது அதே இன்றைய காலகட்டத்தில் சாதி என்பது பார்ப்பனியம் எதிரிலை என்ற ஒரு சூத்திரம் கட்டமைக்கப்பட்டிருக்கிறது தொள்ளாயிரத்தி எட்டிலே ஒரு செய்தியை சொன்னால் பார்ப்பனர்கள் எட்டு வாக்கிலே வரையர்கள் குடியிருப்புகளில் பார்ப்பனர்கள் உள்ளே நுழைந்தால் அவர்களை துடப்பத்தால் அடித்து விரட்டி அவர்கள் இந்த இடத்தை சாதித்து தீர்த்து கிடைக்க வரதாக வர வேண்டிய உண்டு பார்ப்பனர்களை தீண்டப்படாத பார்த்த வரலாறு தான் தமிழ்ச்சர்களுக்கு வரலாறு பறையர்கள் தீண்டப்படாதவர்களாக கருதப்படவில்லை என்று சொல்லுகிறார் ஆக பார்ப்பனர்கள் பறையருக்கும் இந்த எதிர்ப்பு நிலை எப்படி உருவாது என்று அயோத்தாச பாடல் பார்க்கும் பொழுது பறையர் என்பதால் உண்மையான பௌத்தர்களாக இருந்திருக்கின்றார்கள் ஆக இந்த பௌத்தத்தின் எதிர்நிலை இந்துத்துவம் ஆக பௌத்தத்தை எதிர்ப்பதற்காக இந்த பறையர்கள் தீண்டப்படாதவர்களாக ஒதுக்கி வைக்கப்படுகிறார்கள் என்று இந்த வரலாற்றை எல்லாம் அயோத்தாசன் அப்படி இந்த திராவிடம் சொல்லாக இருக்கட்டும் சவிதேசம் என்ற சொல்லாக இருக்கட்டும் சாதி ஒழிப்பு என்ற சொல்லும் அனைத்துக்கும் அயோத்தியா சட்டமட்டுமல்லாமல் தாழ்த்தப்பட்டவர்கள் ஆனால் ஆயிரத்தி எண்ணூறு இல்லை அயோத்தா பொறுத்தவரை வெள்ளையர்களிடம் மனு கொடுக்கக்கூடிய கட்டத்தில் இருக்கிற ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி வெள்ளையர்களிடம் மனுவை கொடுக்கின்றனர் தசமான புரிதல் அது முதன்மையான மனு என்றால் தாழ்த்தப்பட்டவர்கள் இந்துக்கள் பட்டியலில் இருந்து நீக்குங்கள் தாழ்த்தப்பட்டவர்கள் சாதி அற்றவர்கள் என்று சொல்லி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்டிலேயே அயோத்தாசன் வெள்ளைக்காரன் மனு கொடுக்கின்றார் இப்படி ஒடுக்கப்பட்டவர்களின் வரலாறு என்பது சாதி அற்றவர்களாகவும் திராவிடத்தின் முன்னோடியாகவும் பார்ப்பனர்கள் சொல்லும் அளவு தீண்டப்படக்கூடிய சங்கம் இல்லை என்கிற பல்வேறு கருத்துக்களை முன்வைப்பதால் அவரின் வரலாற்றை அவர் சொல்லி சென்ற வரலாற்று உண்மைகளை எடுத்துச் சொல்வோம் உண்மையான தமிழ் சமூகமாக தன்மானத்தோடு தலைமை அதன் அதற்கு விடுதலை சிறுத்தைகள் அறிவித்திருக்கக்கூடிய அயோத்திதாசர் போன்ற விருதுகள் அவை நினைவு கூற வகையில்தான் என்று எழுச்சி சென்றதாக எடுத்துச் செல்லப்படுகின்றது ஆக அயோத்திதாசர் நினைவு கூறுவதன் நம் உண்மை வரலாற்றை உலகிற்கு எடுத்துச்

சரியாக இருந்து தனியாற்றலாம் தனியா இருக்கலாம் சரியாக வரல ஓ ஒரு போட்ட தட்ட ரொம்ப நேரம் ஆகுது ரொம்ப நேரம் ஆகுது சரியில்லை உங்கள் ஃபோன் கொடுங்க உங்கள் ஃபோன் சரியில்லை அது செல்லுண்ணா ஃபோன் ஆனிக்க